தம்பி, எல்லா கல்லும் டிங் டிங்னு சவுண்டு கேட்குது. இந்த கல்லு மட்டும் ஏன்பா பல் பல்னு சவுண்டு கேட்குது?
அது ஒண்ணும் இல்லை சார், டைல்ஸ் நம்ம நேத்தான் போட்டோம்ல, இன்னும் ஈரம் காஞ்சிருக்காது. நாளைக்கு வந்து தட்டி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஓ அப்படியா, சரிப்பா. இந்த ஒரு கல் மட்டும் ஏன் தூக்கி நிற்குது?
ஐயோ அதுவா சார், நம்ம சென்ட்ரிங்காரன் ரூப் அடிச்சான் இல்ல, அவ்வளோ பெரிய ராடு மேலேயே விட்டு போட்டான். நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்தேன் கட் பண்றதுக்கு, கட் பண்ணவே முடியல. சரி எப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போலாம்னு போட்டேன் சார். அதான் சார் அது கிளப்பிக்கிச்சு, வேற ஒன்றும் இல்லை.
டேய், இது கிரவுண்ட் ஃப்ளோர்ரா.
சரி விடுங்க சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிடலாம், அட்ஜஸ்ட் பண்ணி தந்துடுறேன்.
அட்ஜஸ்ட் பண்ணி தரியா? அப்போ நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சம்பளம் வாங்கிக்கோ.